வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் துறைக்கு நேர்வழி. முட்டைக்குள் அமைந்த கரு உடலாலும் உயிராலும் வளர்ச்சி பெற்றால் மூடிய ஓடு உடைந்துவிடும். குஞ்சி வெளி உலகை கண்டு இன்பம் துய்க்கும். திட்டமிட்டு அறமாற்றி தூய்மை அறிவில் உடலில் பெற்றுவிட்டால் தீரும் வினை. புலன்மயக்கம் தாண்டிடலாம். தீய வினைப்பதிவு எல்லாம் விட்டுவிடும். விளைவாக வீடு பேரெனும் அறிவை அறிதல் கிட்டும். வினைப்பயனை போக்காமல் வீட்டை அடைய விரும்புவதோ பொருந்திடாது. தட்டுங்கள் திறக்கும் என்றார் தனக்குள்ளேயே பேராற்றல் புதையல் கண்டோர். தக்க வழி அற்குருவின் தாழ் பணிந்து தவம் பயின்று தன்னை உணர்தல் ஆகும். அதாவது அருள் துறைக்கு நேரான வழி என்னவென்றால், முட்டைக்குள்ளே உள்ள கரு வளர்ச்சியில் முழுமை பெற்றவுடன் ஓடு உடைந்து வெளி உலகுக்கு வந்து இன்பம் துய்க்கின்றது. மனிதனும் திட்டமிட்டு அறவழியில், அதாவது ஒழுக்கம், கடமை, ஈகையுடன் வாழ்ந்தால் உடலில் அறிவில் உள்ள வினைப்பதிவுகள் நீங்கிவிடும். அப்பொழுது தூய்மையான இறை அறிவு கிட்டும். வினைப்பயனை போக்காமல் தூய இறை அறிவை பெற முடியாது. தனக்குள் இருக்கும் பேராற்றல் பேரறிவை உணர்ந்தோர் தட்டுங்கள் திறக்கப்படும் என்றனர். நமக்கு உரிய வழியோ நமது அருள் அருட்குருவின் பயிற்சிகளை முறையாக பயின்று தொடர்ந்து தவம் அறம் செய்து வர தன்னை உணரும் மெய்யுணர்வு கிட்டும். வாழ்க வளமுடன். நன்றி. அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள்.